செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
சட்டப்பேரவையிலேயே கண் கலங்கின முதல்வர், கண் கலங்கினாலும் கதறவிடும் எதிர்கட்சிகள். எதற்காக கண் கலங்கினார்? சட்டப்பேரவையில் அப்படி என்ன நடந்தது? எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாகவே பார்க்க போறேங்க. வாங்க, முதல்வர் கண் கலங்கின வீடியோவை பார்த்துட்டு வந்துடுவோம்.
அதனாலதான் தமிழ்நாடு மாணவ மாணவிகள் என்ன அப்பா அப்பான்னு வாய் நிறைய அழைக்கும் போது அளவில்லா மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இந்த பாச உணர்வு தான் முக்கியம்.
என்னப்பா முதல்வர் கண் கலங்கின அந்த காட்சியே தெரியலப்பா, சபாநாயகர் அவர்கள் தான்ப்பா காட்டுறாங்க. முதல்வர் எப்படி கண் கலங்கினார் என்ற விஷயமே தெரியலப்பா. அதற்கு பிறகு அவர் பேச ஆரம்பிச்சிட்டாருப்பா. கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தது, அவ்வளவுதானப்பா அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. சட்டப்பேரவையினுடைய மரபோ என்னவோ நமக்கு தெரியலிங்க. முதல்வர் கண் கலங்கின விஷயத்தை காணொலியா தரலிங்க. தமிழக சட்டமன்றமானது பூட்டப்பட்ட எஃகு கோட்டை. அதுக்குள்ள என்ன நடக்குது என்று தமிழக அரசாங்கமே வெளியே எடுத்து போட்டாதான் தெரியும். இல்லைன்னா வெளியில வந்து எந்த ஊடகமும் பேசாது. உள்ள என்ன நடந்ததுன்னு சொல்லிவிட்டு எதிர்கட்சிகளும் பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எதிர்கட்சிகளையும் மிரட்டி தான் வச்சிருக்கோம் திமுக. பேருக்கு தான் எல்லாமே எதிர்கட்சி. ஆனா திமுக என்ன கட்டமைக்குதோ அரசியல், அந்த அரசியலுக்குள்ளதான் எல்லாருமே ஒட்டுமொத்தமா போய் விழுந்துடுவாங்க. ஊடகத்திலிருந்து எதிர்கட்சியிலிருந்து ஆளுங்கட்சி எல்லாம். அந்த அளவுக்கு தான் தமிழக அரசியல் களமானது திமுகவுடைய கைப்பிடியில் இருக்கிறது. இப்படி எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மக்கள் நலன் சார்ந்து கேட்கின்ற கேள்வியும் காணொலியாக வெளியே வருவது கிடையாது. திமுகவுடைய குறைகளை சுட்டி காட்டுகின்றார்கள் எதிர்கட்சியினர். அவங்களுடைய காணொலியும் சட்டப்பேரவையிலிருந்து வெளியே வரமாட்டேங்குது. அதிமுக காரங்க கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு போயிட்டாங்க என்பதனால 3 நாள் அவங்கள காட்டவே இல்லை சுத்தமாக. சரி, அதற்கு பிறகு வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு போனாங்க. அப்பயாவது காட்டுவாங்களா அப்படின்னு பார்க்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையிலே கேட்டார், கருப்பு சட்டை போட்டாதான் எங்களை காட்ட மாட்டீங்க, இன்னைக்கு வெள்ளை சட்டை போட்டிருக்கோம், எங்களை காட்டலாம் இல்லையா அப்படின்னு கேட்டார். அவர் கேட்டதுக்கு எதிர்கட்சிகளை காட்டினாங்க. ஆனா யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா ஜூம் பண்ணி காட்டல. அப்படி ஜூம் பண்ணி காட்டினா பாக்கெட்ல யார் இந்த ஸ்டார் அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்களாம். அது மக்களுக்கு தெரிஞ்சிடுமா? அதனால எதிர்கட்சிக்காரங்களை ஜூம் பண்ணியே காட்டல. இப்படி சட்டமன்றத்திலிருந்து வெளிவருகின்ற எல்லா காட்சிகளும் வந்து தணிக்கைக்கு உட்பட்டே வெளிவருகிறது. அப்படி இருக்கும்போது நம்ம முதலமைச்சர் அவர்கள் கண் கலங்கின விஷயம் வெளியே வந்துருமா? ஆனா நல்ல விஷயத்துக்காக தான் கண் கலங்கி இருக்கின்றார். அந்த காட்சிகளை தான் நீங்க பார்த்தீங்க. முதல்வரை பொறுத்த வரைக்கும் பெண்கள் முன்னேற்றத்துக்காக முத்தாய்ப்பான 3 திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கின்றாராம். 1 பெண்களுக்கான உரிமை தொகை, 2 விடியல் பயணம், 3 புதுமை பெண் திட்டம். உங்க எல்லாருக்கும் தெரியும், உரிமை தொகையில 1000 ரூபாய் கொடுக்குறாங்க.
அது மட்டும் கிடையாது, விடியல் பயணம் பஸ்ஸில் காசு கிடையாது. புதுமை பெண் திட்டம், உயர்கல்விக்கு போனால் பெண்கள் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதனால் வந்து பெண்களுக்கு முத்தாய்ப்பான 3 திட்டம். இந்த திட்டத்தை தொடங்கி வைத்து விட்டு நம்ம முதலமைச்சர் அவர்கள் தூத்துக்குடி போனாராம். தூத்துக்குடியை சார்ந்த ஒரு மாணவி எழுந்து இந்த திட்டங்களினுடைய பயன்களை பற்றி பேசினாங்களாம். ஆரம்பத்தில் அவங்க அம்மா வந்து, ஏம்மா நீ படிக்க போவேணாமா அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் அந்த குழந்தைய பொறுத்த வரைக்கும், ஏம்மா நான் உயர்கல்விக்கு போய்த்தாம்மா ஆவேன், காசுக்கெல்லாம் எந்த வித கவலையும் இல்லைம்மா, புதுமை பெண் திட்டத்தில் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, அது மட்டும் இல்லை குடும்ப தலைவாக இருக்கின்ற போது உனக்கு 1000 ரூபாய் வந்துட்டு இருக்குது, அதனால் மாதம் மாதம் 2000 ரூபாய் வருதுமா, நான் ஏன் படிக்கக்கூடாது அப்படின்னு அந்த பெண் வந்து அவங்க தாயார்கிட்ட சொன்னாங்களாம். கண்ணு 2000 ரூபாய் வருதுமா, ஆனால் நீ பஸ் ஏறி போய் காலேஜில் படிக்கணுமே, அதனால் பஸ்ஸுக்கு காசு அப்படின்னு கேட்டாங்களாம். 1000 ரூபாய் வரது தெரியுது அந்த பொண்ணுக்கு, காலேஜில் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்றது தெரியுது. ஆனால் அவங்க அம்மாவுக்கு அந்த விடியல் பயணம் ஃப்ரீ பஸ் இருக்குது பாரு, அது மட்டும் தெரியாமல் போச்சு போலக்குது. அதனால் அந்த மாணவியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் வந்து இலவச பஸ் விட்டுருக்காரு இல்லையா, அதனால அந்த இலவச பஸ்லேயே நான் ஏறி போய் காலேஜ் படிச்சுட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 திட்டங்களும் எனக்கு உயர்கல்வி படிப்பதற்காக உதவி இருக்கிறது. ஒரு தந்தையார் என்ன செய்வாரோ அதைத்தான் ஸ்டாலின் ஐயா செஞ்சிருக்கின்றார், எனக்கு ஒரு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் பேசினாங்களாம். இப்போ பஸ்ஸை கூட ஸ்டாலின் பஸ் ஸ்டாலின் பஸ் தான் என்று சொல்றாங்களாம் விடியல் பயணத்தை. அதே மாதிரி 1000 ரூபாய் கொடுப்பது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிறந்து விட்டு சீர் மாதிரி எங்க ஸ்டாலின் ஐயா கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றாங்களாம். அதே மாதிரி புதுமை பெண் திட்டத்தில் 1000 ரூபாய் பெண்களுக்கு உயர்கல்வி கொடுப்பதனால நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களை நிறைய பெண்களும் வந்து அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்களாம். இப்படி அப்பா அப்பா என்று கூப்பிடுவதனால தான் அவரு மனமகிழ்ந்து பல திட்டங்களை கொடுக்கிறாராம். இப்படி அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொன்னார் இல்லையா, அந்த தருணத்துல தான் நம்ம முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா அழ தொடங்கி விட்டார் சட்டப்பேரவையிலேயே. ஸோ அந்த அளவுக்கு இந்த திட்டங்கள் அத்தனையும் நெகிழ்ச்சியாக போய்விட்டு இருக்குது. இதில் என்ன கொடுமை தெரியுமா? தமிழகத்தை கிட்டத்தட்ட 23 ஆண்டு காலமாக திமுக தான் ஆண்டிருக்குது. கட்சி தொடங்கி 75 ஆண்டு காலம் தமிழகத்தில் 6வது முறையாக ஆட்சியை பிடிச்சிருக்குது. இப்படி 6 முறை ஆட்சி கட்டில இருந்தும் 1000 ரூபாய் கூட சுயமா சம்பாதிக்க முடியாம ஒரு ஏழ்மை நிலையில மக்களை வச்சிருக்கிறாங்கன்னா, 1000 ரூபாய்க்கு கை நீட்டுகின்ற நிலைக்கு மக்களை வச்சிருக்காங்கன்னா இந்த ஆட்சி என்ன பெருமைப்பட வேண்டியதா இருக்குது? 10 ரூபாய் கொடுத்து பஸ்ல ஏறி போறதுக்கு கூட வக்கில்லாம இலவச பஸ் வருமா என்று கால நேரம் கடந்து காத்திருக்கின்ற நிலையில மக்களை வச்சிருக்காங்கன்னா அப்புறம் இந்த அரசாங்கம் என்ன சாதனை பண்ணி போச்சு? அது மட்டும் கிடையாது, இந்த உயர்கல்விக்கு 1000 ரூபாய் கொடுத்தாதான் படிப்பாங்க அப்படின்ற நிலையை உருவாக்கி வச்சிருக்காங்கன்னா, இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு இந்த தமிழகம் ஏன் இவ்வளோ வறுமையில் இருக்குது? பெண் பிள்ளைகளுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாதான் உயர்கல்விக்கு போக முடியும்ன்ற நிலையில குடும்பமும் அந்த பெண்ணு வச்சிருக்காங்கன்னா, வேலை வாய்ப்புக்கான வசதியும் கிடையாது, பொருளாதாரம் பெறுவதற்கான வாய்ப்பும் கிடையாது. இவ்வளோ ஏழ்மை நிலையில தமிழகத்தை வச்சுட்டுட்டு நீங்க கொடுக்கின்ற 1000 ரூபாய்க்கும் இலவச பேருந்துக்கும் காத்து கிடக்க வச்சுட்டு இதில் அப்பா அப்பான்னு கூப்பிட்றதுனாலேயே நான் வந்து பார்த்தீங்கன்னா பெருமைப்படுகின்றேன், இன்னும் அனைத்து திட்டங்களையும் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இலவசங்கள் என்றாலே நம்ம மக்கள் புகழ்ந்து பேசுறதுக்கு ஒரு 4 பேர் இருப்பாங்க. ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் எழுந்து பேசுனதுனால நம்ம முதல்வர் கண் கலங்கி விட்டார். ஆனால் இன்னைக்கு சமூக வலைதளத்தை போய் பாருங்களேன், எத்தனை பெண்கள் திட்டி தீக்கிறாங்க. ஒரு வயசான அம்மா நம்ம முதலமைச்சருடைய போஸ்டரில் கல்லால் எரியுது, அப்படி கல்லால் எரிந்து விட்டு திட்டுது. இப்போ ஒரு பெண் புகழ்ந்ததுனால நம்ம முதல்வர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த முறையும் நம்ம ஆட்சி தான் வரப்போதே அப்படிங்கிறாரு. ஒரு பெண் கல் எறிந்தாங்களே முதல்வருடைய பதாகையில, அப்போ ஒட்டுமொத்த தமிழகமும் முதல்வருக்கு எதிராக இருக்குன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? ஏன்னா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம். அந்த மாதிரி ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் போஸ்டர் மீது கல் எறிந்தாங்க. அப்ப தமிழகமே எதிர்ப்பு மனநிலையில தான் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா? அதெல்லாம் கூட விடுங்க. திராவிடம் என்றால் என்ன என்னன்னு கேட்டு இருந்தீங்க. அந்த திராவிடத்துக்கான விளக்கம் கேட்டு வந்துறீங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்பெல்லாம் திராவிடத்துக்கு என்ன விளக்கம் சொன்னாங்க கேட்டீங்கன்னா, அது ஒரு இனம், அது ஒரு நிலம், அது ஒரு வந்து மொழி, இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் திராவிட மாடல் ஆட்சிக்கு விளக்கம் சொல்லியிருக்காரு பாருங்க. ஏன்னா திராவிடம் என்பதற்கான நிலையான விளக்கமும் இல்லை. திராவிடம் என்பது ஒரு கொள்கை சார்ந்த விஷயமும் கிடையாது. திராவிடம் என்பது பார்த்தீங்கன்னா தமிழர்களை ஆள துடிக்கக்கூடிய அந்நியர்களுடைய வார்த்தை, அது எனக்கு தெரியும். ஆனா திராவிடத்துக்கு முதல்வர் என்ன விளக்கம் அளிச்சிருக்கார் அதை பாருங்க.
மாடல் ஆட்சின்னு நான் சொன்னேன். திராவிட மாடல்னு சொன்னாலே சிலருக்கு வயிறு எரியுது. அரண்டவன் கண்ணுக்கு ரெண்டதெல்லாம் பேய்னு சொல்ற மாதிரி திராவிடம் என்ற சொல்லை பார்த்து சிலர் பயப்படுறாங்க. திராவிட மாடல் என்றால் சுயமரியாதை, சமநீதி, சமத்துவம், சகோதரத்துவம், ரத்த பேதம் இல்ல, பால் பேதம் இல்ல, விளிம்பு நிலை மக்கள் நலன், தாழ்த்தப்பட்டோருக்கு அதிகாரத்தில் பங்கு, மதச்சார்பின்மை, தொழில் வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், கூட்டாட்சி கருத்தியல், அதிக அதிகாரம் கொண்ட மாநிலங்கள், தமிழுக்கு உரிய இடம், அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமை, சமூக குறியீடுகளும் அனைத்திலும் முன்முதன்மை, இவைதான் திராவிட மாடல் அரசுடைய உள்ளடக்கம்.
இதற்கெல்லாம் விளக்கம் சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க எதெல்லாம் திராவிடம் சாதிச்சிருக்குன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் தமிழகத்தில் இருக்குதான்னு போய் பார்த்தீங்கன்னா சத்தியமா எதுவுமே சாதிக்கவே இல்லை. அதெல்லாம் கூட போட்டோம். அடுத்ததும் நம்ம ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்றார், அதை கேட்டுருங்க.
எங்க மனசாட்சியும் தான் நீதிபதிகள். மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க. எங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம முழு உழைப்பை தந்து நாங்க ஆட்சி நடத்திட்டு வரோம். அடுத்து அமையப்போகும் அரசும் திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். அதுல அதுல எங்களுக்கு இம்மி அளவும் சந்தேகம் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கும் சந்தேகம் இல்லை. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் தமிழ்நாட்டை மேம்படுத்தும் தொண்டை மேல் போட்டுக்கொண்டு அதே பணியாக இருப்பவன். இதை தவிர எனக்கு வேறு பணிகள் இல்லை. என்னுடைய சிந்தனையும் செயலும் தமிழ்நாடு தமிழ்நாடு தான். தமிழையும் தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் சுத்தி சுத்தி வருது. நான் பிறந்தப்போ ஸ்டாலின் பேர் சூட்டின தலைவர் கலைஞர், வளர்ந்தப்போ உழைப்புன்னு பேர் சூட்டினார்.
இதை கேட்ட உடனே உங்களுக்கு கோவம் வந்துட்டு இருக்குமே. அதுலேயும் மக்களே முடிவு பண்ணிட்டாங்களாம், இனிமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி தானா, 7வது முறையாக ஆட்சி கட்டில ஏறுமா. இன்னைக்கு விஜய் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, ஏப்பா ஒன்றிய அரசாங்கம் தான் நீட்டை ரத்து பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறியே, மக்களை இப்படிலாம் ஏமாத்தி போட்டியே, உன்னை நம்பி ஓட்டு போட்டதுக்கு நீ தானே நீட்டை ரத்து பண்ணியிருக்கணும். நீ தேர்தல் வாக்குறுதி கொடுக்கின்ற பொழுது ஒன்றிய அரசு தான் நீட்டை ரத்து பண்ண முடியும், நம்மளால ரத்து பண்ண முடியாது அப்படின்னு நீ சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஆனா வாக்குறுதி கொடுக்கின்ற போது எங்களுக்கு ரகசியம் தெரியும், எடப்பாடி பழனிசாமி தெரியாது அப்படின்லாம் சொல்லிவிட்டு நாங்க போய் ஆட்சியில் உட்கார்ந்த அந்த நொடிய முதல் கையத்தை நீட் ரத்து தான் அப்படின்லாம் பில்டப் பண்ணீங்க. ஆனா இன்னைக்கு மத்திய அரசாங்கம் தான் ரத்து பண்ணும் அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க என்னத்துக்கு இங்க ஆட்சியில அப்படின்னு வந்து விஜய் கேட்டிருக்கின்றார். இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவீர்கள் அப்படின்னு வந்து விஜய் கேட்டிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, கடந்த தேர்தலுக்கு இந்த பொய், அடுத்த தேர்தலுக்கு என்ன பொய், மக்கள் என்ன ஏமாளி நினைச்சிருக்கிறீங்களா அப்படின்னு கடுமையான கேள்வியை கேட்டிருக்கின்றார். ஆனா நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய மனநிலையை தெரிந்து கொள்ளாம மீண்டும் திமுக ஆட்சி தான் அப்படிங்கிறார். இதுல திமுகவும் சரி, திமுக கூட்டணி கட்சிகளும் சரி, இன்னைக்கு நீட்டை ஏன் ரத்து செய்யல, உங்களுக்கு ரகசியம் தெரியும் சொன்னீங்களே, அந்த ரகசியத்தை ஏன் நீங்க பயன்படுத்தல? எடப்பாடி ஆட்சியில் இருக்கின்ற போது இந்த நீட்டுக்கு எதிராக என்ன பண்ணாரோ அதையே தான் நீங்களும் பண்ணியிருக்கிறீங்க, நீங்க என்ன புதுசா பண்ணிட்டீங்க? நம்ம ராசா கூட சொன்னார், அதாவது நீட்டை ரத்து செய்வதற்கான அனைத்து சாத்திய கூறுகளையும் நான் ஆராய்ந்து விட்டேன், அதற்கு பிறகுதான் நான் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தேன் சட்டப்பேரவையில் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சி காலத்துல பேசினாராம். அப்ப ராசா சொன்னாரு, எல்லா சாத்திய கூறையும் நீ ஆராய்ந்து விட்ட இல்லையா, அப்புறம் என்ன மயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தேன். மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்த வேண்டும் என்றால் நீ என்னத்துக்கு ஆட்சியில இறங்கி போ அப்படின்னாரு. அன்னைக்கு ஆ ராசா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து, எடப்பாடி பழனிசாமி என்னவெல்லாம் நீட்டை ரத்து பண்றதுக்கு முயற்சி எடுத்தாரோ அதே முயற்சி தான் நம்ம முதல்வர் ஐயாவும் எடுத்திருக்கிறாரு. கடைசியில திமுக அரசாங்கமானது என்னென்ன வந்து முயற்சிகள் எடுக்க முடியுமோ நீட்டை ரத்து பண்றதுக்கு அத்தனையும் நாங்கள் எடுத்துட்டோம். ஆனா இனி வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்து கையில் தான் இருக்குது அப்படின்னு வந்து இன்னைக்கு திமுக சொல்லுது. இன்னைக்கு எல்லாரும் வந்து நீட்டை ரத்து பண்றேன்னு சொல்லி போட்டு ஒட்டுமொத்த மக்களையும் ஏமாத்திருக்கீங்க. இதுக்கே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒருபோதும் ஜெயிக்க மாட்டீங்க, தொடர்ச்சியாக மக்களை ஏமாளி என்று நினைக்கிறீங்களா அப்படின்னு பேசும்போது அதனுடைய கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக அதனால் முடிந்த அத்தனை விஷயத்தையும் செஞ்சிடுச்சு. இனிமே மத்திய அரசாங்கத்தை நோக்கி தான் நாம கேள்வி கேட்கணும். விஜய் கூட வந்து பாத்தீங்கன்னா இனி மத்திய அரசாங்கத்தை நோக்கி தான் கேள்வி கேட்கணும் என்று ஒருபோதும் வந்து நீங்க திமுக அரசாங்கத்தை கேள்வி கேட்க கூடாது. நீட்டு ரத்து உச்ச நீதிமன்றம் மத்திய அரசாங்கம் இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் இருக்குது. அதை நோக்கி கேள்வி கேட்காம எல்லா முயற்சியும் எடுத்த திமுகவை கேள்வி கேட்பது அரசியல் முதிர்ச்சி இல்லை என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு திருமாவளவன் முதற்கொண்டு திமுகவினர் முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அவர்கள் கலாய்க்கிறாங்க. விஜய் நீட்டை ரத்து பண்ணுவேன்னு சொன்னேன், நீட்டு ரத்து பண்ணலையே அப்படின்னு கேட்டதுக்கு திமுக இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பனையூர்ல உட்காந்துக்கிட்டு ட்விட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா எங்களை கேள்வி கேட்குறியா, மக்கள் பிரச்சனைக்காக களத்துக்கு வராதவங்ககிட்டலாம் வந்து ஒரு கேள்வி வரும், அந்த கேள்விக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணுமா அப்படின்னு வந்து திமுகவுடைய கான்ஸ்டன்ஸ் ரவீந்திரன் சொல்றார். ஓட்டு போட்டவன் மக்கள், அந்த மக்கள் ஆட்சியாளரை எங்கிருந்து வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம். அந்த கேள்விக்கான பதிலை சொல்ல வேண்டியது திமுக பொறுப்பு. அதுலேயும் எடப்பாடி பழனிசாமி தான் நீட்டு தொடர்பாக நிறைய கேள்வி கேட்டார். அந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நானும் தந்தேன். ஆனால் இன்னைக்கு நீட்டு பிரச்சனையானது எதிர்கட்சி வரிசையில் இருக்க எல்லாருமே கையில் எடுத்துட்டாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வருது. இந்த இடைத்தேர்தலில் இந்த நீட்டு தொடர்பாக ஏதாவது பிரச்சனை பண்ணி திமுக பின்னடைவை தர வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இன்னைக்கு அமைச்சர்லேருந்து கூட்டணி கட்சிகள் வரைக்கும் மத்திய அரசாங்கம் தான் கைவிரித்து விட்டது, ஜனநாயக முறையில் எல்லா நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னு எல்லாரும் முட்டு கொடுக்கின்ற போது நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க, அரசியலில் இந்த பஞ்சு டைலாக்லாம் எடுபடாது. இது என்ன சினிமாவா? சினிமாவில் வேண்டுமானால் பஞ்சு டைலாக் பேசலாம். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் களத்துக்கு வந்து போராட்டம், பிறகு பார்க்கலாம். அரசியல் என்பது வசனம் மட்டும் பேசுறது கிடையாது அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு ஒழுங்கா பதிலை சொல்லுங்க. அவர் எங்கிருந்து உட்காந்து ஒன்னாலும் கேள்வி கேட்கட்டும், புரியுதா? களத்துக்கே வராம கூட போட்டோம், அது உங்களுக்கு நல்லது தானே. விஜய் அவர்கள் களத்துக்கு வரல, பனையூரில் உட்காந்து கேள்வி கேட்குறாரு, ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியை கேட்டிருக்காரு, இதெல்லாம் ஊடகம் எப்படி பெருசாக எடுத்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஊடகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் பேஜில் என்னென்ன கருத்தை வெளியிடுறீங்களோ அதெல்லாம் எடுத்து தான் நாங்கள் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறோம். விஜய் அவருடைய ட்விட்டர் பேஜிலிருந்து வந்த கருத்துக்கு நாங்கள் பதிலளிக்க மாட்டோம், நீங்கள் ஏன் அதை எடுத்து எங்களை கேட்குறேன்னு சொல்றீங்களே, நியாயமா இருக்குமா அப்படின்னு செய்தியாளர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பெருமக்களையும் திமுகவினரும் கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றவில்லை, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்குது. ஆனால் முதல்வர் என்ன சொல்றாரு? நிதி பற்றாக்குறை. ஆட்சிக்கு வந்து 12,000 கோப்புகள்ல கையெழுத்து போட்டிருக்கிறாராம். இத்தனை கோப்புகள்ல கையெழுத்து போட்ட நான் இன்னும் கொஞ்சம் கோப்புகளை கையெழுத்து போடணும், ஆனா போடலையே. ஏன்? மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது, ஆனா நிதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிதி வருகின்ற போது மற்ற திட்டங்களும் நிறைவேற்றப்படும், எங்களுக்கு தெரியும். நிதி இல்லாத ஒரே காரணத்தினால தான் சில கோப்புகள்ல கையெழுத்து போடாமல் இருக்குது, சிலவற்றை நிறைவேற்றாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் ஒழுங்கெல்லாம் செமையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு.
பெண் கல்வியும் சூப்பரா இருக்குது, பொருளாதார வளர்ச்சியும் சூப்பரா இருக்குது. மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாநிலங்களுடன் ஒப்பிட்டு தமிழ்நாட்டில் எவ்வளோ ஃபேக்டரி இருக்குது, அந்த மாநிலத்தில் எவ்வளோ ஃபேக்டரி இருக்குது. அதே மாதிரி பணவீக்க விகிதம், விலைவாசி உயர்வு மற்ற மாநிலங்கள் எப்படி இருக்குது, நம்ம இந்தியா முழுவதும் எப்படி இருக்குது, எல்லாவற்றையும் ஒப்பிட்டு சூப்பரா திராவிட மாடல் ஆட்சி எல்லாத்துலையும் டாப்ல இருக்குது அப்படின்னு வந்து கவர்னருடைய உரைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் சூப்பராக உரையாற்றி இருக்கின்றார். ஒரு பக்கம் அழுதே போட்டாரு, இன்னொரு பக்கம் திராவிடம் என்பதற்கு விளக்கம் சொல்லிட்டாரு, இன்னொரு பக்கம் நாங்கள் தான் ஆட்சிக்கு வர போகிறோம், மக்கள்லாம் குஷியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த குறைபாடுகளும் வரிசையாக அடக்கியிருக்காங்க. நான் சொன்னதுலேருந்து யாருடைய கருத்தை மக்கள் எடுத்துக்கொள்வாங்க? எதிர்கட்சிகள் திமுக ஒன்றுமே செய்யலை, மக்கள் வெறுப்பில் இருக்காங்க, திமுக அடுத்த முறை ஜெயிக்காது அப்படின்னு சொல்றது உண்மையா? இல்லை முதல்வர் அடுத்த முறை நம்ம ஆட்சி தான் 7வது முறை அப்படின்னு சொல்றாரு, அது வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள போறாங்களா? எது நடக்கும் களத்தில்? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.